Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு marriage function video தான் பார்க்க போகிறீங்க. என்னோடய ஃப்ரெண்டோட தம்பிக்கு தான் இன்றைக்கி மேரேஜ். ஸோ டெல்லியில் வந்து எப்படி கல்யாணம் பண்ணுறது, எப்படி சாப்பாடெல்லாம் எந்த மாதிரி இருக்கும், எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோ மூலமாக காமிக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய நாத்தனார், என் ஹஸ்பண்டோட தங்கச்சி, அதாவது பெரியம்மா பொண்ணு. ஸோ அவங்களையும் நாங்கள் ஃபஸ்ட்டு என்ட்ரி ஆன உடனே அவங்கள தான் நாங்கள் பார்த்தோம். பார்த்து பேசி முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் தான் உட்காந்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் ஃப்ளோரில் தான் மேரேஜ். ஸோ நாங்கள் மேலே வந்துட்டோம். இங்கே வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சி. ஏன்னா இந்த லொக்கேஷன் எங்களுக்கு சரியாக தெரியல. மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரோஹிணியில் நடந்தது. நாங்கள் இருக்கிறது இங்கே வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 1.5 மணி நேரம், ஒரு 2 ஹவர் ஆயிரும். அந்த மாதிரி ரொம்ப தூரம். நாங்கள் வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹவருக்கு மேலேயே இருக்கும். ஏன்னா டிராஃபிக் ரொம்ப இருக்குது, லொக்கேஷனுமே அந்த மாதிரி இருந்தது. ஸோ அதெல்லாம் தேடி பிடிச்சி வரதுக்கு ரொம்ப டைம் ஆச்சு. இவன் தான் என்னோடய ஃப்ரெண்ட் அமித். இவன் வந்து பார்த்திங்கன்னா பவன், மாப்பிள்ளையோட அண்ணா. இவங்க எல்லாருமே அண்ணன் தம்பிங்க. இவங்க மேரேஜ்க்கு தான் நாங்கள் தம்பி மேரேஜ்க்கு தான் வந்திருக்கோம். இவங்கெல்லாம் கலாய்க்கிறாங்க பார்த்தீங்களா, இவங்க தான் DELHI_TAMIL_PONNU YouTuber அப்படி இப்படின்னு சொல்லி ரொம்ப கலாய்ச்சிட்டே இருந்தாங்க. எனக்கு சிரிப்பு தாங்க முடியல, என்னடா நம்ம இவ்வளோ ரீச் ஆகிட்டோமோ அப்படின்னு எனக்கு சிரிப்பு தாங்க முடியல. இவன் வந்து என்னோடய ஃப்ரெண்டு. இவங்க எல்லாருமே என்னோடய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் தான். நாங்கள்லாம் ஒரே இடத்துல இருந்தோம், ஒரே காலனியில் இருந்தோம் ரோஹிணியில் இருக்கும்போது. இப்போ எல்லாருமே வேறு வேறு இடத்துல ஷிஃப்ட் ஆகிட்டோம். ஸோ பல வருஷ ரொம்ப நாளுக்கு அப்புறம் நம்ம இந்த மாதிரி ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்ணுறதுனா அது ரொம்ப ஒரு ஹாப்பி மூமெண்ட் தான். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறையா ஃப்ரெண்ட்ஸை நான் பார்த்தேன், நிறையா சொந்தங்களை, நிறையா ரிலேஷன் எல்லாத்தையுமே நான் பார்த்தேன். பட் என்னால் வீடியோ எடுக்க முடியல, ஏன்னா அவங்கக்கிட்ட பேசிட்டு அந்த மாதிரி டைம் போகிறதே எனக்கு தெரியல. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நிறையா பேர் வந்திருந்தாங்க எல்லாருமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பின்னாடி உட்காந்து எல்லாம் பேசிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் நடந்துகிட்டு இருந்தது. பின்னாடி உட்காந்துருந்தாலும் என்னால் வீடியோ சரியாக எடுக்க முடியல. அந்த கல்யாண ரிங் போடும்போதெல்லாம் என்னால் எடுக்கவே முடியல. ஸோ அதனால் நான் முன்னாடி வந்துட்டேன். முன்னாடி வரும்போது பார்த்திங்கன்னா பாஸ்டர் வந்து அவங்கக்கிட்ட என்னமோ கேள்வி கேட்டுகிட்டே இருந்தாங்க. மாப்பிள்ளை வந்து பார்த்திங்கன்னா இந்த டயத்தில் வந்து துணி எடுப்பாங்க என்னமோ சொல்லிகிட்டு இருக்காங்க. பொண்ணோட முகத்துலேருந்து அந்த துணி எடுக்கணும். ஸோ அவர் சொல்லிகிட்டு இருக்கும்போது இவர் வந்து பார்த்திங்கன்னா ஃபாஸ்ட்டாக துணி எடுப்பாரா, அதில் பார்த்து எல்லாம் சிரிச்சிட்டு இருப்பாங்க. அந்த வீடியோ வந்து நான் எடுக்க முடியல. ஏன்னா அப்போ என் ஃப்ரெண்டு ஒருத்தி கிடச்சிட்டா, அவள்கிட்ட பேசிகிட்டு இருந்தனால அந்த வீடியோ என்னால் எடுக்க முடியல. இப்போ ஃபைனலாக பாருங்கள், அந்த துணி எடுத்துட்டாங்க. எடுத்ததுக்கப்புறம் எல்லாருமே கிளாப் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பாஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா கொஷின்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா இவங்களோட மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா லவ் மேரேஜ், 6 இயர்ஸாக லவ் பண்ணிவிட்டு இப்போ தான் மேரேஜ் பண்ணுறாங்க. ஸோ அதனால் பாஸ்டர் இவங்களை கிண்டல் பண்ணி என்னென்னமோ பேசிகிட்டு இருந்தாங்க, வசனம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிடைச்சாங்களா, அவங்கக்கிட்ட பேசிவிட்டு எனக்கு இந்த மாதிரி டைம் போயிடுச்சு. மேரேஜ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கிராண்டாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. நான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப என்ஜாய் பண்ணேன். ஏன்னா எல்லாரையுமே நான் பார்த்தேன், அந்த இடத்துல எல்லாருமே இருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆனால் இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூரம். சரி நம்மளை மதித்து இன்வைட் பண்ணியிருக்காங்களே, நம்ம போகணும், போகாமல் எப்படின்னு சொல்லி சரி நானும் ஹஸ்பண்டும், அவர் இன்றைக்கி ஆஃபீஸில் வீட்டிலேருந்து தான் இன்றைக்கி ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்கள் அவர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நாங்கள் லேட்டாக கிளம்புனோம். பட் மேரேஜ் எல்லாம் முடிஞ்சிருக்குன்னு நினச்சேன், பட் முடியல. நாங்கள் போகும்போது தான் நடந்துகிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க வந்து பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டோட பொண்ணு அமித்துன்னு சொன்னல, அவங்க பொண்ணு தான். பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்கான்னு. பேர் கேட்டால் பேர் சொல்லவே மாட்டேட்டா, க்யூட்டாக டால் மாதிரி இருந்தா. அதுக்கப்புறம் பொண்ணும் மாப்பிள்ளையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஜ்லேருந்து அங்கேருந்து இறங்கி வருவாங்க. அந்த வீடியோ எடுத்தேன் பாருங்களேன். ரெண்டு பேரோட பேர் சூப்பராக இருந்தது, ரொம்ப அழகாக இருக்காங்க ரெண்டு பேருமே பார்க்க. இப்போ ஸ்டேஜ்லேருந்து அங்கே அந்த சைடு வந்தாங்க, இப்போ அங்கேருந்து ஸ்டேஜில் போகிற மாதிரி நடந்து போகிறாங்க. ஸோ ரொம்ப க்யூட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளையோட பெரியம்மா, அம்மா, பெரியப்பா இவங்க எல்லாருமே உட்காந்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து கிளம்புறோம், டைம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போகலான்னு வந்தோம். அதே இடத்துல இவங்க எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. ரொம்ப நல்லா வீடியோ எடுக்கிறா அப்படி இப்படின்னு என்னை சொல்லி எல்லாம் பேசிகிட்டு இருந்தாங்க. நம்மளை பற்றி இந்த மாதிரி பேசுனா ரொம்ப சிரிப்பாக இருக்கும். ஏன்னா நம்மளும் ரீச் ஆகிட்டுமோ அப்படின்னு ஒரு மனசில் தோணுச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளம்பும் போது மாப்பிள்ளை இங்கே உட்காந்துட்டு இருந்தார். அவர்கிட்டயும் பேசிட்டு கிளம்பலாம், ஏன்னா அப்போ கூட்டமாக இருந்தது, இப்போ தனியாக இருக்கார். பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆகிறதுக்கு போயிட்டாங்க. இதுக்கப்புறம் தான் ரிசப்ஷனு. ஸோ அங்கே நாங்கள் இருக்க முடியல, டைம் ஆயிடுச்சுன்னு நாங்கள் கிளம்பிட்டோம். இவ வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அத்தை பொண்ணு. இவங்க வந்து மாப்பிள்ளைக்கு வந்து அண்ணி ஆகுறாங்க. ஸோ அப்புறம் அவங்க எல்லாரையும் மீட் பண்ணிவிட்டு மாப்பிள்ளைய வந்து என் ஹஸ்பண்ட் ரொம்ப கலாய்க்கிறார். அவர் சிரிப்பு சிரி சிரின்னு சிரிச்சிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் சொல்லிவிட்டு நாங்கள் கீழே வந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாப்பாடு நல்லா இருந்தது. பன்னீர் குழம்பு, சாப்பு, அப்புறம் ரொட்டி, பூரின்னு எல்லாமே இருந்தது. எல்லாமே சூப்பர். டெல்லியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேரேஜ் டயத்தில் வந்து சாப்பாடு வந்து நார்த் இந்தியன் டிஷ் தான் இருக்கும். ரேராக தான் இருக்கும். இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு சாப்பாடு மாதிரி ரொம்ப கம்மி தான். சில இடத்துல இந்த மாதிரி இருக்கும், சில இடத்துல இந்த மாதிரி நார்த் இந்தியன் சாப்பாடு தான் இருக்கும். பன்னீர் கிரேவி, சாப்பு, அப்புறம் இந்த புலாவ், அப்புறம் இந்த பூரி, இந்த மாதிரி மிக்ஸ் சப்ஜி, ஆலு, சோலே இந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ நார்த் இந்தியன்ஸ் டிஷ்ஷஸ் தான் இங்கே அதிகமாக யூஸ் ஆகும் கல்யாணத்தில். அது எல்லாமே சூப்பராக இருந்தது. கூட்டம் பாருங்களேன், எவ்வளோ கூட்டம்னு பாருங்களேன், ரொம்ப அதிகமாக கூட்டமாக இருந்தது. மணி 10 மணி, 10 மணிக்கு மேலேயே இருக்கும், அவ்வளோ கூட்டம் இங்கே. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். இங்கேருந்து போகிறதுக்கு 1 ஹவர் ஆகும். ஸோ அதனால் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலுக்கு புதுசுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.